ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த இண்டிவிஜுவல் வீடு எங்கே இருக்குன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறவங்களுக்குலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மெயின் டோர் வந்து சவுத் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அனகாபுத்தூர் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் பார்க்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 16ன்ற சைஸில் பார்க்கிங்கு. மேலே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட் பேக் ஏரியா தாங்க. ஸோ இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் சவுத் பார்த்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. மேலே வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி பக்காவாக இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டலில் தான் உங்களுக்கு வந்து எம்எஸ்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் இருக்குங்க. இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோரு நல்லா சவுத் பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஒரு 2 ஸ்டெப்ஸு. மெயின் டோர் உள்ள டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஹால் தாங்க. ஹால் நல்லா ஒரு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு 14க்கு 16ன்ற சைஸில் ஹாலு. மேலே ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே ஒரு கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இங்கேருந்து ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது கிச்சனுங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் எலிகண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்லா சூப்பராகவே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு டீசென்ட்டு உங்களுக்கு வந்து கலரில் உங்களுக்கு வந்து மைக்கா ஒட்டி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டு, கபோர்டு, ஷெல்ஃபு எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற மாதிரி சைஸில் கிச்சனோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த மாதிரி கிச்சன் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் ஏரியாவுக்கு போகிறதுக்கு உண்டான டோர் தாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து சர்வீஸ் ஏரியாவுக்கு போகிறதுக்கு சேஃப்டி கேட் போட்டு இது சர்வீஸ் ஏரியாவுக்கு வச்சுருக்காங்க. ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த கிச்சன் பார்த்தோம். வாங்க போய் நம்ம பெட்ரூம் பார்ப்போம். ஸோ ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து நல்லா ஹார்ட் வுட்டில் ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 11ன்ற மாதிரி இந்த பெட்ரூமோட சைஸு. ஷெல்ஃபு லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்க சூப்பராக இருக்குது. இதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
இங்கேருந்து வந்தீங்கன்னா மேலே வந்து போனீங்கன்னா மேலே வந்து 2 பெட்ரூம் வந்துருங்க. ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து இது வந்து ஒரு வாஷிங் மிஷின் ஏரியா, அது வச்சுக்கிறதுக்கு இங்கே ஒரு மோட்டருக்கு சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு எலிகன்ஸில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இங்கேயும் வந்து ஒரு எஸ்எஸ்ல நல்ல ரெயிலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி மாதிரி ஏரியா. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஹார்ட் வுட்டில் உங்களுக்கு சூப்பராக வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸான சைஸ் தான். 10க்கு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்ல ஒரு குவைட் டீசன்ட் சைஸ்லேயே இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. டாய்லெட்டோட இது எல்லாமே டைல்ஸ் எல்லாமே ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பேரியர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு பெட்ரூம் பார்த்தீங்க. இது ஒரு நல்ல ஸ்பீஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. வாங்க போய் அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தாங்க. இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு டோரும் நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை, இது ஸ்பேஷியஸான பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு 16ன்ற மாதிரி சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வார்ட்ரோப் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான இருக்குது. இதுவும் நல்லா உட்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து டைல்ஸ் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. ஃபிட்டிங்லாம் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸான பாத்ரூம் தான். ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் இந்த பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்கு 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ, இது ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனிக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு ஏரியா தாங்க. பால்கனி ஏரியா தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.